அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தற்பொழுது 1Gயிலிருந்து 2G, 3G மற்றும் 4G என ஸ்மார்ட் போன்கள் வந்தது. அந்த வகையில் டெலிகாம் நிறுவனங்களும் தற்போது 4G போன்ற சேவையை வழங்கி வருகிறது. இப்பொழுது 5G smart phone வர ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே 4Gயில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்த பின்னும் இப்பொழுது 5G smart போன்கள் வர ஆரம்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து டெலிகாம் நிறுவனங்களும் அதன் 5G சேவையை கொண்டு வரவுள்ளது. ஏற்கனவே ஜியோ 2020இல் 5G சேவையை கொண்டு வருவதாக அறிவித்துள்ளது. இதனுடன் நாம் இதில் 4G மற்றும் 5Gயில் இருக்கும் நன்மை தீமை பற்றி அறிவோம் வாருங்கள். நாம் 4G பயன்படுத்துவது இன்டர்நெட், வீடியோ காலிங், வீடியோ பாடல் என கேட்க பயன்படுத்துகிறோம்.
இதுதான்
அடிப்படையாக இருக்கிறது. மேலும் நாம் ஒரு சில ஆப், மூவி, பாடல் மற்றும் ஃபோட்டோக்களையும் டவுன்லோடிங் செய்து வருகிறோம். அதுவே நாம் 5G பயன்படுத்தினால் பல மடங்கு ஸ்பீடு வழங்கும். அதாவது 100% ஸ்பீடு போன்றவற்றை வழங்கும். உதாரணத்துக்கு 4G speed 10-இலிருந்து 20 MB per second இருக்கும். ஆனால் பல பேருக்கு இது கிடைப்பதில்லை. காரணம், நீங்கள் வசிக்கும் இடத்தில் அனைவருமே 4G smart phone வைத்திருப்பவராக இருப்பார்கள். இதன் காரணமாக நமக்கு ஸ்பீடு குறைவு ஏற்படுகிறது. 5G வருவதற்கான முதல் காரணம் இந்த 10-இலிருந்து 20 MB per second முழுமையாக வழங்குவதற்கு 5G speed கொண்டு வரப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு முழு மூவியை 3Gயில் டவுன்லோட் செய்தால் 26 மணி நேரம் தேவைப்படுகிறது. அதுவே 4Gயாக இருந்தால் 6 நிமிடத்தில் டவுன்லோடு செய்யலாம் மற்றும் 5Gயாக இருந்தால் 3.6 செகண்ட்களில் டவுன்லோடு செய்துவிடலாம். இதன் மூலம் 5G கொண்டு வர முதல் காரணம் ஸ்பீட் தான் என கூறப்படுகிறது. 5Gயின் நன்மை என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். 5G கொண்டு வர முதல் காரணம் ஸ்பீடு தான். வயர்லெஸ் 1 GB speed வர கிடைக்கும். டேட்டா மிகவும் அதிவேகமாக இருக்கும். இதன் மூலம் அனைத்து டெக்னாலஜி 5Gயில் கொண்டு வரப்படும். உதாரணத்துக்கு லேப்டாப், டிவி, கார் மற்றும் பல கேட்ஜெட் பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதனுள்ள அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தீமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4Gயை பொறுத்தவரை 10 கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ள ஒரு செல்போன் டவர் இருந்தால் போதும். ஆனால் 5Gக்கு 1 கிலோமீட்டருக்கு ஒரு டவர் அமைக்க வேண்டும். இதில் சமீபத்தில் வெளியான 2.0 படத்தை போல பறவைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். இதில் விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு கூட அதிக பாதிப்பு ஏற்படும். உதாரணத்துக்கு குழந்தைகள் இதில் அதிக பாதிப்படைவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி 4Gக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 500 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் 5G வந்தால் எவ்வளோ வருமோ அப்படிங்கிற மாதிரியும் குழப்பம் இருக்குது. ஒரு தனியார் நிறுவனம் டேட்டா சேவைக்காக மக்கள் உலகளவில் எவ்வளவு செலவிடுகிறார்கள் என்பதை கண்டறிய ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. ஆய்வின் முடிவுகள் அனைவருக்கும் ஆச்சரியமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக இந்தியர்களுக்கும் பிற நாட்டவர்களுக்கும் அதிக ஆச்சரியம் ஏற்படுத்தியிருக்கு. ஐரோப்பாவை பொறுத்தவரை நடத்தப்பட்ட ஆய்வின் முடிவில் ஐரோப்பாவில் தான் மக்கள் டேட்டா சேவைக்கு அதிகம் பணம் செலவழித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டுமின்றி உலக நாடுகளில் இந்தியா மட்டுமே குறைந்த விலையில் டேட்டா சேவையை தனது மக்களுக்கு வழங்கி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 230 நாடுகளில் எடுக்கப்பட்ட ஆய்வில் முதலிடம் பிடித்திருக்கும் நாடு இந்தியாதான். இந்தியாவில் 1 GB data $0.26 விலையில் வழங்கப்படுகிறது. அதேபோல் மற்ற நாடுகளில் உள்ள டேட்டா விலைப்பட்டியலை இங்கு பார்க்கலாம். இந்தியாவில் $0.26, அதே போல் கிர்கிஸ்தானில் $0.27, அதே போல் கஜகஸ்தானில் $0.49, உக்ரைனில் $0.51, ருவாண்டாவில் $0.56, ஜிம்பாப்வேவில் $75.20, ஈக்குவேட்டேரியாவில் கிட்டத்தட்ட $65.83, செயின்ட் ஹெலேனாவில் $55, ஸ்கிலாண்டா தீவில் $47, டிஜிபியூட்டியில் $37. பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கும் நாடு ஜிம்பாப்வே. இங்கு தான் உலகிலேயே அதிக விலையில் டேட்டா விற்பனை செய்யப்படுகிறது. அங்கே மட்டும் 1 GB data கிட்டத்தட்ட விலை $75.20 அப்படின்னே சொல்லலாம். அதாவது 4000லேருந்து 5000க்குள்ளே வரும். மேலும் இது போல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தான் ரொம்ப குறைவாக வந்து டேட்டா வழங்கிட்டு இருக்காங்க. தற்போது 5G வரப்போகுது. ஸோ இதனால் டேட்டா விலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் இது போல் வளர்ச்சி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.